வணக்கம் மக்களே, குண்டு குண்டாக குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கடையிலேருந்து எந்த குலாப் ஜாமுன் கலவை வேணால் வாங்கிக்கோங்க. அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மெதுவாக அதை வந்து பிசைங்க. கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரியே வந்து கொஞ்சம் அப்படியே உருட்டி திரட்டி பிசைஞ்சு கொஞ்ச நேரம் வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா மிருதுவாக இருக்கும். இப்போது கையில் நெய்யை தடவிட்டு அதை எடுத்து நல்லா ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு அழுத்தி அழுத்தி உருட்டணும். அது உருட்டும் போதே உங்களுக்கு தெரியும் நல்லா மென்மையாக இருக்கும். அந்த மாதிரி அதை பார்த்தாலே வந்து கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான வடிவத்தில் தேவையான அளவுகளில் உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி அந்த மாவு எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சிங்கன்னா பார்க்கவே அழகாக இருக்கும். அப்படியே முழு முழு முழுன்னு கொஞ்சம் கூட எந்த ஒரு விரிசல் இல்லாமல் பளபளன்னு இருக்கும். இப்போ இதை வந்து எண்ணெய் சட்டி வச்சு அதில் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு பொரித்து எடுக்கலாம். அது போட்டு அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா தான் நல்லா ஒன்று போல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வேகும். அது நல்லா ஒரு பொன் நிறமாக வந்ததுக்கப்புறமா அதை எடுத்துடலாம். இது பார்க்குறதுக்கே அப்படியே அவ்வளோ அருமையாக இருக்குது. நல்லா முழு முழு முழுன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட எந்த ஒரு வெடிப்பு விரிசல் இல்லாமல் நல்லா பொன்னிறமாக அருமையாக வந்திருக்கு. இதை சுட சுட தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாமுனுக்கு தேவையான ஜீரா. இப்போ இதை பொரித்து எடுத்து வச்சுட்டு அந்த ஜீராவை தயார் பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு அதில் 2 குவளை சர்க்கரையை போட்டுக்கோங்க. அதே அளவுக்கு 2 குவளை தண்ணீர் ஊற்றிக்கோங்க. 200 கிராம் ஜாமுன் பவுடருக்கு 400 கிராம் சர்க்கரை, 400 ml தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு கிண்டி விடுங்க. அது நல்லா கரைஞ்சி கம்பி பாகாக வந்ததுக்கப்புறம் அதை அணைச்சி விட்ருங்க. இப்போ இந்த சூடான பாகில் நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த ஜாமுனை போடுங்க. பார்க்கவே அருமையாக இருக்குல்ல? இதை நல்லா கலந்து விட்டுட்டு குறைஞ்சது ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அது நல்லா ஊறட்டும். அதை மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் கழித்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக குண்டு குண்டான குலாப் ஜாமுன் தயார்.
இதை பார்க்கும்போதே நாவில் எச்சில் ஊறுதில்ல? அப்படியே உங்களுக்கு தேவையான அளவு ஜாமுனை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு அதற்கு மேலே கொஞ்சம் ஜீராவையும் ஊற்றி அதை துண்டு துண்டாக அப்படியே எடுத்து வாயில் போட்டு அதை சுவைச்சு ருசிச்சு ரசித்து சாப்பிட்டா ஆஹா, என்ன ஒரு அருமையாக இருக்குது.
நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், இந்த மாதிரி நல்லா உங்களுக்கும் உருண்டையாக குண்டு குண்டாக விரிசல் இல்லாமல் வெடிப்பு இல்லாமல் வந்ததா இல்லையா அப்படின்னு. எனக்கு இந்த தடவை அருமையாக வந்ததுங்க. நன்றி.